தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமழ துயில் அணை மேல் கண் வளரும் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமழ துயில் அணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன்மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ ஊமையோ அன்றி உன்மகள் தான் அன்றி செவிடோ அனந்தலோ ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருதுயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவ மாமாயன் மாதவ வைகுந்தன் என்று மாமாயன் மாதவ வைகுந்தன் என்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம் பாவாய். நாமம் பலவும் நவின்றேலோர் எம் பாவாய்.
நேயர்களே வணக்கம். இறைவனின் மூன்று நாமத்தை காலை எழுந்தவுடன் நீங்கள் சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று ஆண்டாள் நமக்கு காட்டி தருகின்றாள். அருமையான திருப்பாவைப்ப பாசுரம் இது. நல்ல அழகான மணிகளால் கட்டப்பட்ட மாளிகை. அந்த மாளிகையில் எங்கு பார்த்தாலும் மங்கள தீபங்கள் ஒளி விடுகிறது. அதில் சந்தனம் முதலிய நறுமணப் பொருள்களால் புகை மணம் வீசுகிறது. அழகான ஒரு கட்டிலில் பஞ்சு மெத்தையில் கண்ணனை விரும்புகின்ற ஒரு பெண் கண் துயில்கின்றாள். வைணவத்தில் தூங்குகிறாள் என்று சொல்வது இல்லை, கண் வளர்கிறாள் என்று தான் சொல்வார்கள். அந்த பெண்ணை மற்ற பெண்கள் எழுப்புகின்றார்கள். நாங்கள் இப்படி இறைவனுடைய பெயர்களைச் சொல்லியும் நீ எழவில்லையே, நீ என்ன வாய் பேசாத ஊமையா? இல்லை காது கேளாத செவிடா? இல்லை களைப்பினால் உறங்குகிறாயா? இல்லை வேறு யாராவது மந்திரத்தால் உன்னை கட்டி போட்டு விட்டார்களா? என்ன இது, காலையில் எழாமல் இப்படி அடம்பிடித்து தூங்குவது? ஒரு நாமம் இரண்டு நாமம் அல்ல, மூன்று நாமங்களைச் சொல்லி அழைத்தும் நீ எழவில்லையே.
காரணம் என்ன என்று கேட்பது போல் அமைந்தது இந்த பாடல். இதில் ஊமை என்று சொல்கிறாள். இறைவனுடைய நாமத்தை பாடாத வாயெல்லாம் பேசாத வாய்தான். செவிடு என்று சொல்கின்றாள். இறைவனுடைய நாமத்தை காதில் கேட்காத செவிகள் எல்லாம் செவிகள் அல்ல. இறைவன் நாமத்தை கேட்டும் விழிப்புணர்வு பெற்று எழவில்லை என்று சொன்னால் என்ன பிரயோஜனம் என்ற கருத்தை சொல்லுகின்றது இந்த திருப்பாவை.
அன்பு நேயர்களே, எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நம்முடைய சேனலை ரொம்ப ரெகுலரா எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களிடத்திலே பிரார்த்தனையாக வைக்கிறேன். நம்முடைய சேனல்ல பாத்தீங்கன்னா ஆர்த்தி பிரபந்தம் என்னட்டு ஒரு தொடர் வந்துகிட்டு இருக்கு. இந்த ஆர்த்தி பிரபந்தம் என்பது சுவாமி மணவாள மாமுனிகள் ராமானுஜருக்காக எழுதினது. ராமானுஜரை ஆச்சாரியனை எடுத்துக்கிட்டு அவருடைய பிரிவு தாங்க முடியாம அவருடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி அந்த ஆச்சாரியனுக்கு நம்ம கிட்டக்க போய் சேவை பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு கான்செப்டா வச்சு எழுதின அதி அற்புதமான பிரபந்தம். அந்த பிரபந்தம் மாதிரி ஒரு அற்புதமான பிரபந்தம் நீங்க பார்த்திருக்கவே முடியாது. அதுல இருக்கிற அந்த பாசுரங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான விளக்க உரையை நம்முடைய தில்லை திருச்சித்திரகூடம் சொல்லமுத செல்வி ஸ்ரீமதி ஹரிப்பிரியா தேவநாதன், அவங்க யாருன்னா அவங்க சாதாரணமானவங்க கிடையாது, நல்ல பெரிய நாலேஜ் ஞானம் உடையவங்க. அவருடைய திருத்தந்தையார் திருச்சித்திரகூடம் டாக்டர் ஏ வி ரங்காச்சாரியார் சுவாமிகள் கிட்ட ஆரம்ப காலத்திலிருந்து பாடம் கேட்டவங்க, முறையா படிச்சவங்க, நல்லா சிந்திக்கக்கூடியவங்க, மிக அழகா பேசக்கூடியவங்க. அப்படிப்பட்டவங்க ஒரு பாசுரத்துக்கு ஒரு எபிசோட்ல ஒரு விளக்கம் அந்த மாதிரி அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. வாரத்துக்கு ஒரு முறை கிட்டத்தட்ட நம்ம அந்த அந்த அவகாசத்துல நம்முடைய சேனல்ல வந்து அதை தொடர்ச்சியா போட்டுட்டு வரோம். அது தொடர்ச்சியா நீங்க பார்க்கலாம். பார்த்தோம்னா அதுல அவ்வளவு அற்புதமான ஒவ்வொரு பாசுரத்துக்கும் ஒரு ஒரு கதை, ஒரு ஒரு ஐதீகம், ஒவ்வொரு நிர்வாகங்கள், இவ்வளவு அவங்க ரொம்ப அற்புதமா சொல்றாங்க. அதை படிச்சவனா நமக்கு வைஷ்ணவத்தினுடைய மொத்த பிலாசபியும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி அவ்வளவு அழகான விஷயங்கள். அது ஏற்கனவே பார்க்காம சில பேர் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக நாங்க என்ன பண்ணிருக்கிறோம்னா டிஸ்கிரிப்ஷன்லயே அந்த முதல் பாசுரம், ரெண்டாவது பாசுரம், மூணாவது பாசுரம் எல்லாத்துக்கும் லிங்க் கொடுத்துருக்குறோம். அதையும் நீங்க வந்து அந்த லிங்கை வந்து தொட்டு நீங்க அந்த பாசுரத்துக்கு போய் அந்த விளக்கங்களை எல்லாம் நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, நீங்க வந்து நம்முடைய சேனலை வந்து மறக்காம நீங்க Subscribe பண்ணணும். இந்த பெல் பட்டனை நீங்க அழுத்தி Subscribe பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்முடைய எல்லா பதிவுகளை பற்றிய நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். மிக எளிதாக நம்முடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணலாம்.